ரேஸுக்கு போனாலும் ஒரு நடிகனாக இன்னும் கிரேஸ் வச்சிருக்காரு இல்லையா, அதுதான் நீங்க பாராட்டணும். எனக்கு இப்ப சமீபத்துல திரு அஜித்தோடைய செயல்பாடுகளை நம்ம பார்க்கும்போது அவரு வெறும் நடிகராக மட்டும் தன்னை காட்டிக்கொள்ள விரும்பவில்லை என்பது தெரிகிறது. அவர் மாதிரி ஒரு மக்கள் செல்வாக்கோட இருக்கிறவங்க என்ன வேணா பேசலாம், என்ன வேணா ஆட்டம் போடலாம், என்ன வேணா பண்ணலாம் இல்லையா? ஆனா எதுவுமே இல்லை பாருங்க. இன்னமும் அந்த ஷாலிங்கிற அந்த அவங்களோட ஒரு அருமையான ஒரு மேரேஜ் லைஃப் ஒன்று போயிட்டு இருக்கு. ரெண்டு பேரும் ஒரு இடத்துல இருக்காங்க. இப்ப விஜய் அங்க போயிட்டாரு. இப்ப அங்க போயிட்டார் இல்லையா, அப்போ ரெண்டு பேரும் ஒன்னா இருக்கும்போது நான் கீழே இருக்க மாதிரி ஒரு ஃபீல் வரும். அவருக்கு இல்லைன்னா கூட கூட இருக்கவங்க தூண்டி விடுவாங்க. அப்போ திரு அஜித் அவர்கள் எதையாவது ஒருத்த பண்ணி ஆக வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்துருச்சு. அதனால் அவர் இனி சும்மா இருக்க மாட்டார். அதுவும் அன்னைக்கு பாத்தீங்கன்னா சார், விசில் பறகுது, வெள்ளைக்காரங்களாம் குழம்புறாங்க. ஏன்னா அங்க மேக்சிமம் என்ன பண்ணுவாங்க, கையாட்டுவாங்க, கொடியாட்டுவாங்க. இங்க பார்த்தா விசில் விசிலுன்னு அந்த காம்பேர்லாம் கன்ஃபியூஸ் ஆயிடுறான். யாரா இது இவ்வளவு பெரிய விசில்? இண்டஸ்ட்ரியில யார்ப்பா அவருக்கு எதிரின்னு பார்த்தா ரஜினி சார் இல்லையா, காக்கா கழுகு, அது ரெண்டும். ஆனா அவருக்கு கழுகு ஒதுங்கிருச்சு, வேணாப்பா நான் ரொம்ப ஹைட்டுக்கு போயிட்டேன், எனக்கு இந்த கேம் வேணான்னு போயிடுச்சு. அப்ப வேற யாரு அப்படின்னு பார்த்தா ஆப்வியஸ்லி திரு அஜித் தான். இப்ப திரு அஜித் சார் என்ன பண்றாங்கன்னா அவங்க ப்ரமோட் பண்றாங்க. அஜித் குமார் இந்தியாவுக்கே வேணும்னு நினைக்குது. இப்படி சொல்லுங்க, விஜய் தமிழ்நாட்டுக்கு வேணும், அஜித் இந்தியாவுக்கு வேணும். காரணம், அவர் தேசிய கொடியை தூக்கி பிடிச்சார்.
சார் வணக்கம்.
வணக்கம்.
தலைன்னு கூப்பிடாதீங்க, அல்டிமேட் ஸ்டார்னு கூப்பிடாதீங்க, என் பேர் அஜித் குமார், இல்லை ஏகேன்னு வேணா கூப்பிட்டுக்கோங்கன்னு சொன்னாரு. ஆனா இன்னைக்கு மத்திய அரசே தேடி வந்து அவருக்கு padma bhushan விருது கொடுத்துருக்காங்க. என்ன சார், எப்படி சார் இது?
திரு அஜித் அவர்களுக்கு padma bhushan விருது கிடைச்சதுக்கும் கொடுத்த மத்திய அரசுக்கும் முதல்ல என்னுடைய வாழ்த்துக்களை சொல்றேன். மக்களின் ராஜனுக்கு padma bhushan விருது வந்து நீங்க கேட்கறது என்னன்னா, அவரே வேணான்றாரு, அப்புறம் ஏன் அவரை எல்லாம் தேடி தேடி வருதுன்னு கேக்குறீங்க அதானே?
அதேதான்.
அவரே வேணான்றாரு. அது ஒண்ணு சொல்லுவாங்க சார், எப்போ வந்து விலகி போதோ அது உங்களை வந்து விரும்பி வரும்னு சொல்லுவாங்க. நீங்க விரும்பி போனீங்கன்னா அது விலகி போகும், நீங்க விலகி போனீங்கன்னா அது விரும்பி வரும்னு ஒண்ணு சொல்லுவாங்க. அது திரு அஜித்குமாரோடைய வாழ்க்கையில எல்லாமே வந்து கரெக்டாகவே கோயின்சிடண்டாகவே வருது. அதுக்கு தகுதியானவர் தான் சார் அஜித்குமார். வந்து பத்மபூஷன், பத்மபூஷன்றது என்ன சார், மக்களால் கவனிக்கப்பட்டவர். இப்போ அந்த பறை இசை அடிச்சவருக்கு கொடுத்துருக்காங்க. நான் அப்பதான் அந்த பேரே பார்க்குறேன். அவருடைய கலையை வந்து கவர்மெண்ட் கவனிச்சிருக்கு. ஆனா அவர் இன்னைக்கு தான் கவனிக்கப்படுறாரு. ஆனா அஜித்தை 20-25 வருஷமா மக்கள் கவனிச்சிட்டு இருக்காங்க. மக்கள் கவனிச்சு மக்கள் ரசிச்சா அதை ஆனர் பண்ண வேண்டியது கவர்மெண்டோட வேலை. அது அப்பதான் அவங்க ஒழுங்கா கவர்மெண்ட்டை ரன் பண்றாங்க அப்படின்ற மாதிரி வரும். இல்லைன்னா இது என்னன்னா சார், நீங்க யாருக்கோ கொடுப்போ ஒன்றும் இல்லை சார், அஜித் சாருக்கு கொடுத்ததுனால தான் அதுல யாரெல்லாம் மிச்சம் வாங்கினாங்க பாருங்க. நல்லி குப்புசாமி சார் வாங்கியிருக்காரு, சோபனா வாங்கியிருக்காங்க, அண்ட் அந்த கலைஞர் தப்பு இது அவரு வாங்கியிருக்காரு.
ஆமா,
இப்போ நீங்க அஜித் சாருக்கெல்லாம் அது வரலன்னு வச்சுங்களேன், இது யாருமே வெளியே தெரியாது. இப்போ அஜித் சாருக்கு வந்திருக்குன்ன உடனே தான் இவன் நம்ம வேற யார் யாருக்கு கிடைச்சிருக்கு தமிழ்நாட்டுலன்னு பார்க்குறான். அப்படின்னு பார்க்கும்போது நல்லி குப்புசாமி சாருக்கு கொடுத்தது ஒரு மரியாதை. ஏன்னா ரொம்ப காலமாக அவர் வந்து இலக்கிய இதுவும் வியாபாரம் ரெண்டுத்துலேயும் அவர் ஒரு நிறைய ஹெல்ப் பண்ணுவார் அவர். அப்படி ஒன்று. ப்ளஸ் எனக்கு மெயினாக அஜித் சாருக்கு கொடுத்த மாதிரியே அந்த தப்பு ஆட்டம் அவர் கொடுத்தது பாருங்க, அங்கதான் அஜித் சாருக்கு இவங்க சரியா பண்ணியிருக்காங்க, தப்பாட்டக்காரருக்கும் கொடுத்துருக்காங்க, சரியான ஆளுக்கும் கொடுத்துருக்காங்க அப்படின்னு நமக்கு வந்து அந்த அந்த தேர்வு மேலே நமக்கு ஒரு மரியாதை வருது. என்னன்னா சார், திரு அஜித் அவர்கள் தொடர்ந்து தமிழ் சினிமாவில் இன்னொன்று இதை விட உயரிய விருதுகளே தரலாம். ஏன்னா உயிரை பணையம் வச்சு ஒவ்வொரு வேலையும் செஞ்சுட்டு இருக்காரு அவரு. பார்த்தீங்கன்னா சார், ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடியே உட்கார முடியாது சார் அவரால். ரெண்டு படத்துலேயே நான் பார்த்துருக்கேன். ரெண்டு இல்லை, அதுக்கு முன்னாடி ஒன்று பண்ணார். நம்ம எந்த சுப்பையா, என்ன சுப்பையா, சரவண சுப்பையா ஒரு படம் டைரக்ட் பண்ணார். அது என்ன படம் சார் அது?
என்ன படம்?
அந்த படம் வந்து நான் படம் பண்ணிட்டு இருக்கும்போது பேரலாக நடந்த படம், பெருசாக எடுத்த படம். ஒரு ஊரே காணாம போயிடுச்சுன்னு சொல்லுவாங்களே, சிட்டிசன்.
சிட்டிசனா?
சிட்டிசன் சார், சிட்டிசனுக்கு கொடுக்காம யாருக்கு சார் கொடுக்குறது? அவர் ஒரு சிட்டிசன், வரலாறு படத்தில் நடத்து பல வரலாறுகளை படைத்தவர். அப்படி ஒரு நல்ல சிட்டிசனுக்கு நீங்க பத்மபூஷன் கொடுக்குறது தப்பு இல்லை. சிட்டிசன் ஷூட்டிங்லேயே அவரால் உட்கார முடியாது சார், நின்றுட்டே இருப்பார் பாவம். அதனாலேயே மிச்ச கலைஞர்களும் உட்கார மாட்டாங்க அவர் முன்னாடி. ஒரு ஹீரோ இல்லை, பெரிய ஹீரோ உட்கார மாட்டாங்க. ஸோ அதுல இருந்தே அவர் இன்னும் சஸ்டெயின் பண்றாரு. இவ்வளோ வலிகளையும் இவ்வளோ வேதனைகளையும் வச்சுக்கிட்டு சார் சினிமாவில் தொடர்ந்து ஒரு இடத்த தக்க வைக்கிறதுன்றது அவ்வளோ சாதாரண வேலை இல்லை. அதுவும் இன்னைக்கு இருக்கிற டெக்னாலஜி வளர்ந்துருச்சு. ஒரு சுமாராக இருக்கிற ஆளை கூட அழகாக காட்ட முடியும் இல்லையா? இன்னைக்கு எல்லாமே மாறிடுச்சு இல்லை. இப்போ நான் அந்த ஏஐல பார்க்குறேன் சார், அஜித் மாதிரி சின்ன அஜித் கூட தோல்ல கை போட்டு வர்றாரு. இன்னும் 2-3 வருஷத்துக்கு அப்புறம் போகல என்னென்ன நடக்க போகுதுன்னே தெரியல. தேவையே படாது போல் இருக்கு யாருமே. அவங்களே எல்லாத்தையும் எடுத்து முடிச்சிருவாங்க போல தெரியுது. பார்த்தா எம்ஜிஆர் சின்னதாக வராரு, கமல் சின்னதாக வராரு. அப்படின்னும் போது இவ்வளோ பெரிய காம்படிஷன்ல படங்கள் வேற கம்மியாக தான் நடிக்கிறாரு. நல்லா கேட்டுங்க, வருஷத்துக்கு 2 படம் 3 படம் பண்ற ஆளும் கிடையாது.
அவர் சினிமா ரேஸ்லயே இல்லையே சார், கார் ரேஸுக்கு போயிடுறாரு.
அதான் அந்த ரேஸ் இல்லைனாலும் கிரேஸை மிஸ் பண்ணல. மக்கள் கிட்ட இன்னும் கிரேஸ் வச்சிருக்காரு இல்லையா? ரேஸுக்கு போனாலும் ஒரு நடிகனாக இன்னும் கிரேஸ் வச்சிருக்காரு இல்லையா? அதுதான் நீங்க பாராட்டணும். சென்ட்ரல் கவர்மெண்ட்டு அவங்களுக்கு வந்து என்ன பண்ணுவாங்கன்னா சார், யூஸ்வலாக இது எப்படி இந்த புரோட்டோக்கால் நடக்கும்னா, ஒவ்வொரு ஃபீல்டுல இருந்தும் ஒரு 100 பேரை கொடுப்பாங்க. ஒவ்வொரு ஃபீல்டில் இருந்தும். ஏன்னா எல்லாருக்கும் கொடுக்கணும். அதுல வந்து ஒடுக்கப்பட்ட மக்களை வந்து பெருசா பாராட்டணுன்றதான் அந்த கான்செப்டே. அந்த வகையில பார்த்தீங்கன்னா அந்த இவரை வந்து மரியாதை பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி கலை, டான்ஸு சோபனாக்கு ஏன் கொடுத்துருப்பாங்கன்னா, இன்னமும் அவங்க கல்யாணம் பண்ணிக்கல. அந்த சந்திரசேகரன் வர்றது அவங்க அப்பா பேருன்னு நினைக்கிறேன், I think so. அவங்க அந்த அந்த நடனத்துக்காக கல்யாணம் பண்ணிக்காம இன்னமும் அவங்க வந்து புது ஆளுங்களுக்கு டீச்சிங் பண்ணிட்டே இருக்காங்க. இது சோபனா. நல்லி குப்புசாமியை எடுத்து பார்த்தீங்கன்னா பெரிய வியாபாரி. நீங்க டி நகர்ல பாண்டி பஜார்ல நல்லி குப்புசாமின்றது ஒரு தவிர்க்க முடியாத ஒரு பேர். அது எனக்கு அவர் தெரியும். என்னோட துள்ளல் படத்துக்கு அவர் தான் சென்சார் ஆஃபீஸர். அவர் சென்சார் ஆஃபீஸராக இருந்திருக்காரு. அதனால எனக்கு அவர் தெரியும். வைரமுத்து சாருக்கு அவர் நல்ல, அவர் மூலியமா எனக்கு சார் பழக்கம். அது இல்லாமல் எனக்கு லலிதா ஜுவல்லரி ஓனர்ன்றது ஃப்ரெண்டுன்றதுனால எனக்கு இவர் தெரியும். இது ஒரு பக்கம். ஸோ அவர் வந்து டி நகரில் ரொம்ப முக்கியமான பர்சனாலிட்டி அண்டு பெரிய இலக்கியவாதி அவர். இந்த பரிசு, இந்த இதுவே அவருக்கு ஏன் கொடுத்துருப்பாங்கன்னா அந்த விருது அவர் ஒரு பெரிய இலக்கியவாதின்ற ஒரு அடிப்படையில் கொடுத்துருப்பாங்க. இப்படி ஒவ்வொரு ஃபீல்டையும் கொடுக்குறாங்க. இப்போ தமிழ்நாட்டில் ஒரு நிறைய பேர் கேட்கலாம், என்ன இப்போ விக்ரமுக்கு கொடுத்துருக்கலாமே? ஒரு சிலருக்கு வரும். ஏன்னா விக்ரம் வந்து தன்னை வருத்தி ஸ்ட்ரெயின் பண்ணி நடிக்கிற ஒரு பெரும் நடிகர், அவருக்கு கொடுத்துருக்கலாமேன்னு. அது இல்லை இங்கே மேட்ரு. நீ எவ்வளோ நாள் சஸ்டைன் பண்ற? இப்போ எம்ஜிஆரையும் சிவாஜியும் எடுத்துங்க. எம்ஜிஆருடைய ஸ்ட்ரெயின், சிவாஜி சாருடைய ஸ்ட்ரெயின் வந்து எம்ஜிஆர் இருக்காது. சும்மா அவர் மாறு வேஷமே ஒரு ஒரு தாடி தான், நம்மளா புரிஞ்சுக்கணும், ஓ இவர் வேறன்ட்டு. அவ்வளோதான் அவருடைய மேக்சிமம் ஸ்ட்ரெயின். அவருக்கு பாரத ரத்னா கொடுத்தாங்க ரிக்ஷாக்காரன் படத்துக்கு. அப்ப பேரலரா சிவாஜியோட ஒரு படம் மேபி பாரத விலாசம் வந்திருக்கலாம். பாரத விலாசத்துல நடிச்சவருக்கு பாரத ரத்னா போல, ரிக்ஷாக்காரன் அடி ஒரு கீழ்த்தட்டு மக்களுடைய பிரச்சனையை பேசின எம்ஜிஆருக்கு வந்து பாரத ரத்னா கொடுத்தாங்க. அப்ப அது பெரிய பேசு பொருள், கேள்வி பொருளா இருந்தது. ஆனா எல்லாருமே கன்வின்ஸ் எங்க ஆனாங்கன்னா அந்த படம் சூப்பர் ஹிட், ஒரு அடித்தட்டு மக்களுடைய பிரச்சனை எடுத்து பேசினாருன்றது அது இது. அது மாதிரி இன்ன வரைக்கும் இந்த ஃபீல்ட்ல நிக்கிறார் இல்லையா, உங்களுக்கு அதுதான் ரேஸ்ல நீங்க வந்து எந்த ரேஸ்ல போனாலும் முன்னணியில நிக்கணும். அப்படி நீங்க பாத்தீங்கன்னா படங்கள் கம்மியாக நடித்தாலும் உடல்நிலை கொஞ்சம் முன்ன பின்ன இருந்தாலும் இன்னைக்கும் நீங்க யார் ரெண்டு பேரை சொல்லுவீங்க? அப்கோர்ஸ் மூணு பேரு.
அப்படி பார்த்தாலும் தளபதியும் இருக்காரு சார்.
தளபதி நீங்க தனி கட்சி ஆரம்பிச்சிட்டீங்களே, நம்ம அதை அடுத்தது பேசுவோம். இப்போ மூணு பேரை நீங்க தவிர்க்க முடியாது அந்த 1 2 3ல. அதுல ரஜினி சார் வந்து நம்பர் 1. ஏன்னா வந்து ஜெயிலர் தான் இருக்கிறதுலே பெரிய கலெக்ஷன் தமிழ்நாட்டில். ரஜினி சார் இருக்கிறதுனால விஜய், அஜித் இந்த மூணு பேருக்குள்ளதான் இது கேமு. அதுல நீங்க வந்து தவிர்க்க முடியாம இருக்கார் பாருங்க. இப்ப இவ்வளவுக்கும் அஜித் சாருடைய படங்கள் இவங்க அளவுக்கு கண்டினியூஸா பண்றதில்லை, எப்போ ஒரு படம் பண்றாரு. அப்படி இருக்கும்போது தொடர்ந்து ரேஸ்ல இருக்காரு, பெரிய கிரேஸ்ல இருக்காரு. நான் மெயினா சொல்றது என்னன்னா, இன்னமும் அவருடைய ரசிகர்கள் வந்து ஸ்லீப்பர் செல்லு மாதிரி வெளியவே தெரியாது. அவன் என்ன பண்ணுவான்னா சைலண்டா இருந்து அவருடைய நியூஸுங்களை ஸ்ப்ரெட் பண்ணுவான், அவரை பத்தி பெருமை பேசுவான்.
அப்ப அங்கதான் ஒரு கொஸ்டின் வருது சார், விருது அஜித்துக்கு கொடுத்தாங்களா இல்ல அவர் பின்னாடி இருக்கக்கூடிய லட்சக்கணக்கான அஜித் ரசிகர்களுக்காக அதுல ஒரு கேம் இருக்கா?
தப்பு இல்லையே. இப்போ விஜய் திரு அஜித் என்ன சொல்றாரு, இந்த விருது எனக்கு எப்படி மகிழ்வை தருகிறதோ, எப்படி எனக்கு சேருமோ அதே மாதிரி என் ரசிகர்களுக்கும் சேருன்ட்டார்ல அவரு, அதானே போட்டிருக்காரு. அப்படின்னும் போது அதுதான் நான் திருப்பி சொல்றேன், அவருடைய ரசிகர்களுடைய ஸ்ட்ரென்த்தை வச்சுதான் அது கொடுக்கப்பட்டிருக்கு.
ஏன்னா ஒரு ரசிகரை தொடர்ந்து கையில வச்சிருக்கிறது பெரிய விஷயம் சார். விக்ரமுக்கு இதே கிரேஸ் இருந்தது தெரியுமா? சாமி அப்போ நான் பார்த்தேன், சாமி, தூளு, ஜெமினி, அந்த ஒரு 2002-3 இருந்து தில்லில இருந்து ஒரு டேக் ஆஃப் ஆனார்.
ஜெமினி,
ஒரு 2004-5 வரைக்கும் இருந்தார். கிட்டத்தட்ட நம்பர் 1 நம்பர் 2க்கு வந்தார். பட் அதை ஹோல்டு பண்ண முடியலையே. ஆனா இவங்க ரெண்டு பேரும் ஹோல்டு பண்ணிட்டு இருக்காங்களே. இவ்வளவு யார், ரஜினி சார் இருக்கார் நடுவில், இவரை மீறி இவங்க ரெண்டு பேரும் நிக்கிறாங்கன்னும் போது அப்போ மக்கள் சக்தி எப்பவுமே சார் ஒரு அரசியல்வாதி மெயினா பாக்குறது என்ன தெரியுங்களா? என்னதான் இதுக்குன்னு ஒரு தனி பத்மபூஷன் பதவிகள் தர ஒரு டீம் இருந்தாலும் அவங்க யார்கிட்ட அனுப்புவாங்கன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் தான் அனுப்புவாங்க. எல்முருகன் இருக்காருன்னு நினைக்கிறேன் அந்த இதுல. அவங்க கிட்ட போகும்போது அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா ஸ்க்ரூட்டனைஸ் பண்ணுவாங்க. அதுல மக்கள் செல்வாக்கு யாருக்கு, உண்மையான கலைஞன் யாரு, வெளியே தெரிய வேண்டிய கலைஞன் யாரு. இப்ப அந்த தப்பா அடிக்கிறவர் இப்ப நம்மளாம் மைண்டுக்கு ஏத்திட்டாங்க இல்லையா? ஸோ அது ஒரு பக்கம் பண்ணுவாங்க, அது ஒரு 20-30% பண்ணுவாங்க. ரியல் திறமசாலிகளுக்கு, சோபனா மாதிரி ஆளுங்களுக்கு அது ஒரு பக்கம் கொடுப்பாங்க. இது இல்லாம மக்கள் செல்வாக்கு யாருக்கு இருக்கு அப்படின்னு பார்க்கறத அப்ப எம்ஜிஆர் கொடுத்தாங்க. அப்படியே தொடர்ந்து எம்ஜிஆர் வழியில் எதிர்காலத்தில் ஒருவேளை வரப்போகும் திரு அஜித்தை அவர்கள் ஒருவேளை ஸ்மெல் பண்ணிட்டாங்களா என்னன்னு தெரியல,
அரசியலுக்கு வருவாரா சார்?
சொல்ல முடியாத. பத்மபூஷன் எங்க வேணா கொண்டு போய் நிறுத்திக்கிறதுல என்னன்னா, எனக்கு இப்ப சமீபத்துல திரு அஜித்தோடைய செயல்பாடுகளை நம்ம பார்க்கும்போது அவரு வெறும் நடிகராக மட்டும் தன்னை காட்டிக்கொள்ள விரும்பவில்லை என்பது தெரிகிறது. துபாய் ரேஸ்ல இருந்து நீங்க பாத்தீங்கன்னா அது இப்ப நடத்த வேண்டிய அவசியமே இல்லை.
இப்ப அரசியல் ரேஸ்லயும் இருக்காருன்னு சொல்றீங்களா?
அரசியல் ரேஸுக்கு அவரை இழுக்கிறாங்க, இழுக்கப்படும் சார். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் சார், எம்ஜிஆர் அரசியலுக்கு வந்தார் சார். சிவாஜி சார் அப்ப எப்படி எதுல இருக்காருன்னா காங்கிரஸ்ல இருக்காரு. அவருக்கு ரொம்ப காமராஜர் பிடிக்கும். ஈவன் எம்ஜிஆருக்கும் காமராஜர் ரொம்ப பிடிக்கும். நல்லவங்களை யாருக்கு பிடிக்காதுங்க, நல்லவர் அவர், அதனால எல்லாருக்கும் பிடிக்கும். ஆனால் கொள்கை ரீதியாக அவர் டிஎம்கேல போய் மாட்டிக்கிட்டார். யாரு? எம்ஜிஆர். எம்ஜிஆர் மட்டும் காமராஜோட டிராவல் பண்ணியிருந்தா நாடே வேற, விட்டுருங்க. அப்போ அவர் என்ன பண்றாருன்னா எம்ஜிஆர் அரசியலுக்கு உள்ள வந்து அந்த 77ல நிற்கும் போது சிவாஜி அவர்களையும் காங்கிரஸ் தூண்டி விடுது. அவர் ஒரு தனி கட்சி ஆரம்பிச்சு அவர் என்ன பண்றாரு, கான்ட்ரிபியூட் பண்றாரு. பட் எம்ஜிஆர்ன்றது பெரிய கரிஷ்மா. அப்போ அது முன்னாடி யாருமே நிக்காது, காட்டாறு மாதிரி சுனாமி மாதிரி நிற்கிறாரு அவர். அதுலதான் அவர் மாட்டிக்கிட்டார். ஓகேங்களா? சப்போஸ் அந்த நேரத்தில் எம்ஜிஆர் வந்து இல்லாம சிவாஜி சார் வந்திருந்தாருன்னா சிவாஜிக்கு வேற நடந்துருக்கும். ஏன்னா சிவாஜி சார் நிறைய பேருக்கு தெரியாது சார், நான் உங்க சேனல்ல சொல்றேன் சார், சிவாஜியும் தர்மம் பண்ணியிருக்காரு, நிறைய பேருக்கு தர்மம் பண்ணியிருக்காரு. ஆனா வெளியே தெரியல. அன்பார்ச்சுனேட்லி என்ன தெரியுமா, அவர் படத்துல பூரா அவர் வேற வேற கதாபாத்திரமா இருந்து சிக்கனமா இருப்பாரு. அந்த தர்மம் கொடுக்குற மாதிரி சீனெல்லாம் இருக்காது அவருக்கு. அவர் ஒரு கதை படுவார். ஆனா எம்ஜிஆர் என்ன பண்ணுவாருன்னா அது சீனாக தான் இருக்கும். அப்ப என்ன ஆகுதுன்னா டக்கு டக்குன்னு கனெக்ட் ஆகிடுச்சு, எம்ஜிஆர் தான் பண்ணுவார்னு. இவரும் நிறைய பண்ணியிருக்காரு, நிறைய ஹெல்ப் பண்ண ஹெல்பிங் டெண்டன்சி உள்ளவர், நன்றி உணர்வு உள்ளவர். இன்னமும் அவரை அறிமுகப்படுத்தின பெருமாள்னு அவர் பேர், அந்த பராசக்தியோட ப்ரொடியூசர்.
அவர் உயிரோட இருந்த வரைக்கும் அந்த தீபாவளிக்கு அவர் வீட்டில் தான் போய் கொண்டாடுவார். தீபாவளிக்கு அது ஒரு ஃபங்க்ஷனுக்கு அப்போ அந்த மரியாதை, அந்த நன்றி உணர்வு, இதெல்லாம் சிவாஜி சார் நல்ல குவாலிட்டி உள்ள நடிகர். அன்பார்ச்சுனேட்லி அவர் பெருசாக தெரியல. அது மாதிரி திரு அஜித் அவர்களுக்கு என்னென்ன குவாலிட்டின்னு பார்த்தீங்கன்னா, அவர் மாதிரி ஒரு மக்கள் செல்வாக்கோடு இருக்கிறவங்க என்ன வேணா பேசலாம், என்ன வேணா ஆட்டம் போடலாம், என்ன வேணா பண்ணலாம் இல்லையா? ஆனால் எதுவுமே இல்லை பாருங்க. இன்னமும் அந்த ஷாலினிங்கிற அந்த அவங்களோட ஒரு அருமையான ஒரு மேரேஜ் லைஃப் ஒன்று போயிட்டு இருக்கு. அது இல்லாமல் ரசிகர்களை கையில வச்சிருக்காரு. அந்த
அழகா ஒரு விஷயம் சொல்றாரு, அஜித் வாழ்க விஜய் வாழ்கன்னு சொல்றீங்க, எப்போ நீங்க வாழ போறீங்க அப்படின்னு கேட்கிறாரு.
அது மக்கள் மேல இருக்கிற ஒரு இதுதானே, என் வேதனை தானே. எங்களை வாழ்க வாழ்கன்னு சொல்லிட்டு இருக்கீங்களே, நீங்க எப்பப்பா வாழ போறீங்க அப்படின்னு அவர் கேட்கிற கேள்வி வந்து ஒரு அக்கறை தானே. அதுல ரெண்டு மூணு உள்குத்து இருக்கு. அஜித் வாழ்கன்னு மட்டும் சொல்லியிருக்கலாமேன்னு சொல்லியிருக்கலாம். அது விஜயை சேர்க்கறதுக்கு பின்னாடி ஒரு குத்து இருக்கு. அதெல்லாம் சேர்ந்தது தான். இது என்னன்னா கேமுங்க, இது கேம், பியூர்லி கேம் தான். இந்த கேம்ல இப்ப விஜய்ன்ற ஒருத்தர் வந்து ஒன்று ஒரு இடத்துக்கு போயிட்டாரு. ரெண்டு பேரும் ஒரு இடத்துல இருக்காங்க. இப்போ விஜய் அங்க போயிட்டாரு. இப்போ அங்க போயிட்டார் இல்லையா, அப்போ ரெண்டு பேரும் ஒன்னா இருக்கும்போது நான் கீழே இருக்க மாதிரி ஒரு ஃபீல் வரும். அவருக்கு இல்லைன்னா கூட கூட இருக்கவங்க தூண்டி விடுவாங்க. அப்போ திரு அஜித் அவர்கள் எதையாவது ஒருத்த பண்ணி ஆக வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்துருச்சு. அதனால் அவர் இனி சும்மா இருக்க மாட்டார். இந்த பத்மபூஷன் விருதும் நம்ம துபாயில போயிட்டு அவர் வந்து ரேஸ்ல, அதுவும் அன்னைக்கு பார்த்தீங்கன்னா சார் விசில் பறகுது, வெள்ளைக்காரங்களாம் குழம்புறாங்க. ஏன்னா அங்க மேக்சிமம் என்ன பண்ணுவாங்க, கையாட்டுவாங்க, கொடியாட்டுவாங்க. இங்க பார்த்தா விசில் விசிலுன்னு அந்த காம்பேர்லாம் கன்ஃபியூஸ் ஆயிடுறான். யாரா இது இவ்வளோ பெரிய விசில் ஆளு, இவ்வளோக்கும் அதுன்னா செவன்த்தோ நம்ம தான் வராரு இல்லையா, செவன்த் ரேஞ்சில் தான் வராரு அவரு. இவ்வளோ பெரிய கிரேஸ் வச்சிருக்காரு, யார் இவர்னு கேட்கும்போது தான் அவர் சொல்றாரு, தெரியுது அவங்களுக்கு, ஓ இவர் வந்து ஒரு தமிழ்நாட்டில் பெரிய நடிகர்னு அவங்க தெரிஞ்சு அதுக்கப்புறம் அவரை பத்தி பெருமையாக பேசுறாங்க. ஸோ அப்படிப்பட்ட ஒரு மனிதராக தன்னை காட்டிக்கொள்ள வேண்டிய அவசியம் என்ன? அஜித்து கம்னு இருக்கலாமே, படம் விடாமுயற்சி அதை கொண்டு வரலாம், அதுக்கு எந்த முயற்சியும் காணோம்.
அப்ப அவரை அரசியலுக்கு கொண்டு வர விடாமுயற்சி நடக்குதுன்னு சொல்றீங்களா?
எதுவும் நடக்கலாம், முயற்சிகள் எங்கிருந்து வேணாலும் விடாமல் நடக்கலாம். ஏன்னா விடக்கூடாது, யாரை விடக்கூடாது, விஜயை விடக்கூடாது. இங்க இப்ப என்னன்னா சார், இப்ப நம்ம அடுத்ததுக்கு வருவோம். இப்போ அவருடைய பத்மபூஷன் விருதுக்கு தகுதியானவர் வாங்கிவிட்டார். அது தமிழர்களுக்கே பெருமை, அவருடைய ரசிகர்களுக்கு மிக மிக பெருமை. திரு அஜித் அவர்கள் அந்த தகுதியானவர். இதெல்லாம் முடிஞ்சிருச்சு. வாங்க இனிமே கேமை பத்தி பேசுவோம். ஏன் இப்ப கொடுக்குறாங்க, கொடுக்க வேண்டிய அவசியம் என்ன? ஒண்ணும் இல்லை. ஒன்றிய அரசுன்னு திரு விஜய் பேசுறாரு பார்த்தீங்களா, அதுக்குதான் சிம்பிள் லாஜிக்.
தொடர்ந்து அஃப்கோர்ஸ் அவர் வேற ஏதாவது வேர்டு யூஸ் பண்ணியிருக்கலாம். தொடர்ந்து டிஎம்கே சொல்ற வேர்டு அது எது, ஒன்றிய அரசு ஒன்றிய அரசுன்னு சொல்லும் போது என்ன ஆகுதுன்னா, அப்போ நீயும் you also ப்ரூட்டோன்னு ஒன்று வருது இல்லை, யூடியூப் ப்ரூட்டோன்னு ஒன்று வருது இல்லையா, அது மாதிரி மத்திய அரசுக்கு கொஞ்சம் விஜய் சார் மேல காண்ட ஆயிட்டாங்கன்றது தெரியுது. அப்போ இவருக்கு என்னன்னா, திரு விஜய் அவர்களுக்கு என்னன்னா, நம்ம கட்சி ஆரம்பிச்சிட்டோம், ரெண்டுத்தையும் எதிர்த்தாதான் எதிர்ப்பா தெரியும். வெறும் டிஎம்கே எதிர்த்தாலும் தப்பு, வெறும் பிஜேபி எதிர்த்தாலும் தப்புன்னா அவர் காமனா அவர் எதிர்ப்பை ஃபிக்ஸ் பண்றாரு. ஆனா அவங்க அதை தப்பா புரிஞ்சுக்கிட்டாங்க. தப்பா புரிஞ்சுக்கிட்டு இப்போ அவருக்கு எதிராக ஒன்றை உருவாக்கணும். இண்டஸ்ட்ரியில யார்ப்பா அவருக்கு எதிரின்னு பார்த்தா ரஜினி சார் இல்லையா, காக்கா கழுகு அது ரெண்டும். ஆனா அவருக்கு கழுகு ஒதுங்கிருச்சு, வேணாப்பா நான் ரொம்ப ஹைட்டுக்கு போயிட்டேன், எனக்கு இந்த கேம் வேணான்னு போயிடுச்சு. அப்போ வேற யாரு அப்படின்னு பார்த்தா ஆப்வியஸ்லி திரு அஜித் தான். இப்போ திரு அஜித் சார் என்ன பண்றாங்கன்னா அவங்க ப்ரமோட் பண்றாங்க. இந்த ப்ரமோஷன் வந்து அஜித் சாருக்கு வேணுமா வேண்டாமான்னா அஜித் சாருக்கு வேண்டாம். ஆனா அஜித் சார் கூட இருக்கிற லட்சோப லட்ச ரசிகர்களுக்கு வேணும். நல்லா கேட்டுங்க, ரசிகர்களுக்கு தான் நீங்க ஒர்க் பண்றீங்க, அவங்களுக்காக தான் படம் பண்றீங்க, அவங்க டேஸ்ட்டுக்கு தான் நீங்க கதையை சூஸ் பண்றீங்க இல்லையா? அப்போ அவர்களுடைய ரசிகர்கள் விஜய் சார் இந்த இடத்துக்கு போயிட்டாரு, நம்ம தலை இருக்கிறதையும் வேணாம் வேணான்து அப்படின்னு அவன் டிஸ்டர்ப் ஆகும்போது அது அவர் நாலேஜுக்கு போயிருக்கும். அவர் நாலேஜுக்கு போனதுக்கு அப்புறம் தான் அவர் என்ன பண்றாருன்னா, நம்மளுடைய ரசிகர்களை நம்ம உற்சாகப்படுத்தணுன்றதுக்காக ரேஸுக்கு போறாரு. ரேஸ்ல நல்ல ஒரு பெரிய மரியாதையை தேசிய கொடியை எடுத்துட்டு அவர் வரும்போது இன்னொன்று நமக்கு ரொம்ப ப்ரௌடா இருந்தது இல்லையா?
ரேஸ்லயும் மாஸ் காமிச்சாரு.
நல்லா மாஸ் காட்டினாரு. ரெண்டாவது சார், இங்க தமிழ்நாட்டில் இருக்கிற திராவிடம்னு பேசிட்டு இருக்கிற நிறைய பேர் தேசிய கொடியே பெருசா ரெஸ்பான்ஸ் பண்றது இல்லை. இப்ப சமீபத்துல, முதல்லலாம் கிடையாது. முதல்லலாம் அர்ஜுனும் விஜயகாந்த் இருந்த வரைக்கும் படங்கள்ல வந்து தேசிய கொடி மஸ்ட் இருக்கும். இப்ப பாத்தீங்கன்னா இது தமிழ்நாடு வேறன்ற மாதிரி காட்டிட்டு இருக்கானுங்க. அப்ப அது கவர்மெண்ட் கவனிக்குது. துபாயில நடந்த ரேஸ்ல தேசிய கொடியை தூக்கி குடுறா குர்ரா பத்மபூஷன். இதுதான் மெயின் காரணம். நீங்க இதை சொல்லுங்க, அவருக்கு பத்மபூஷன் கொடுக்கப்பட்டதற்கான முக்கிய காரணம் துபாயில நடந்த கார் ரேஸ்ல ஒரு மிகப்பெரிய நடிகர் தேசிய கொடியை தூக்கி சென்றார். இவர்தான் இந்தியாவுக்கே வேணும்னு நினைக்குது, தமிழ்நாட்டுக்கு மட்டும் இல்ல. அஜித்குமார் இந்தியாவுக்கே வேணும்னு நினைக்குது. இப்படி சொல்லுங்க, விஜய் தமிழ்நாட்டுக்கு வேணும், அஜித் இந்தியாவுக்கு வேணும். காரணம், அவர் தேசிய கொடியை தூக்கி பிடிச்சார். ஏன்னா டைம்ஸ் ஆஃப் இந்தியால நான் இதை சொல்றது, I am so proud Ajith become a India leader. ஏன்னா தேசிய கொடியை தூக்கி பிடிச்சார். இதை சென்ட்ரல் கவர்மெண்ட் கவனிச்சது. கவனிச்சதுக்கு அப்புறம் இப்படி ஒரு மாஸ் நடிகர் வளரட்டும், அவர் நமக்காக வளர்றாரோ இல்லை அவராகவே கூட வளர்ந்துக்கிட்டோம், எனிவே ஒரு தேசிய கொடியை மதிக்கக்கூடிய ஒரு நடிகனை நாம் மதிக்க வேண்டும் என்று அவருக்கு இந்த ஹானரை கொடுத்துருக்கு. இந்த வகையில பார்த்தீங்கன்னா அஜித்குமார் 100க்கு 100 தகுதியான பர்சன். இந்த பத்மபூஷனுக்கு 100க்கு 100 தகுதியான பர்சன். அதை கரெக்டாக தேர்ந்தெடுத்து தான் அவங்க கொடுத்துருக்காங்க.